இருபதா இருபதா இல்ல இருபதா?
Toss win by Anbu Thambi, taken court.
இறக்குடா டீமே. யாரு ஏன் மறுபடியும் அவரே கூப்பிடுற? அது ஃப்ரீ குவார்டர் முடிஞ்சுதா?
களம் இரண்டில் இதைத் தொடர்ந்து A M K C C Gopi sports club Kothamangalam.
தூக்க முடியாது, விட்டுட்டு கிடக்குமே. பண்ணிடலாம். நான் போய் பண்ணிட்டேன். நீங்க நான் பாருங்க.
இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி காட்டணும் நல்லா. அதுல உனக்கு அந்த ஏழு பேர் விளையாடுறது அது தெரியும் உனக்கு அந்த ஸ்க்ரீன்ல.
தெரியுதா மாமா?
சென்னிமலை ஒரு புள்ளி. பாரதி பாய்ஸ் இரண்டு வெற்றி புள்ளிகள். அன்பு தம்பி இன்னும் தங்களது வெற்றி கணக்கை தொடங்கவில்லை. அன்பு தம்பி மூன்று வெற்றி புள்ளிகள். அது அது போதும்.
போனஸ் அன்பு தம்பி தங்களது முதல் வெற்றி புள்ளி. Super, great escape. இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் மூன்று மூன்று. Super cameraman.
Bonus point கொடுக்காது, போனஸ் உள்ளது.
Third raid,
Do or day. Do or day. Do or day. Do or day. Do or day.
third raid.
Do or day.
களம் இரண்டில் warriors ஐந்து வெற்றி புள்ளிகள், எஸ்ஆர்கேசி டிஎன் பாளையம் இரண்டு வெற்றி புள்ளிகள்.
Anbu Thambi ஆறு, பாரதி பாய்ஸ் மூன்று.
வாரியர்ஸ்.
அன்பு தம்பி பத்து, அன்பு அன்பு தம்பி பத்து, பாரதி பாய்ஸ் மூன்று.
Right round.
ம்.
எனக்கா? நாடா இது போடு காடை. இது இது கவுத்து.
Do or day. Do or day.
Do or die.
Do or day. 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 Do or day.
Time out.
S R K C பதினொன்று, வாரியர்ஸ் ஐந்து. இதனையும் தொடர்ந்து களம் இரண்டில் ஆடுகளம் நோக்கி வர வேண்டிய அணிகள் ஏஎம்கேசி சி கோபி, அதனை எதிர்த்து ஸ்போர்ட்ஸ் கிளப் கொத்தமங்கலம். அண்ணா ரெடியா இருந்துக்குங்கண்ணா.
களம் ஒன்றில் அன்பு தம்பி மேட்டுப்பாளையம் பன்னெண்டு புள்ளிகள், பாரதி பாய் சென்னிமலை ஐந்து புள்ளிகள்.
களம் இரண்டில் இதைத் தொடர்ந்து A M K C C Gopi sports club Kothamangalam.
சிறப்பு சிறப்பு, மிகச் சிறப்பு. களம் ஒன்றில் சென்னிமலை டைம் அவுட். களம் ஒன்றில் பாரதி பாய் சென்னிமலை எட்டு புள்ளிகள், அன்பு தம்பி மேட்டுப்பாளையம் பன்னெண்டு புள்ளிகள்.
என்ன?
டைம் அவுட் அன்பு தம்பி.
எனக்கு வேண்டாம், அவர் கொடுத்துருங்க ஐயனுக்கு.
Third raid.
Do or day. Do or day. Do or
களம் ஒன்றில் அன்பு தம்பி பி மேட்டுப்பாளையம் பன்னெண்டு புள்ளிகள், பாரதி பாய்ஸ் சென்னிமலை எட்டு புள்ளிகள்.
Do or day. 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 Do or
Third raid.
Do or day. Do or day. Do or day. Do or day. Do or day.
களம் ஒன்றில் சிறப்பான ஆட்டம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
Do or day. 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 Do or day.
சிறப்பு சிறப்பு.
Do or day.
அன்பு தம்பி களம் ஒன்றில் பி மேட்டுப்பாளையம் பதினான்கு புள்ளிகள், பாரதி பாய் சென்னிமலை எட்டு புள்ளிகள். களம் ஒன்றில் அன்பு தம்பி பி மேட்டுப்பாளையம் பதினான்கு புள்ளிகள், பாரதி பாய் சென்னிமலை எட்டு புள்ளிகள். நன்றி நன்றி. பாரதி பாய் சென்னிமலை களம் ஒன்றில் ஒன்பது புள்ளிகள், அன்பு தம்பி பி மேட்டுப்பாளையம் பதினான்கு புள்ளிகள்.
ப்ரீ குவார்டர் தோட்ட அணியினர் கொஞ்சம் கப்பு வாங்கிட்டு போயிருங்க. தோத்தவங்க தோத்தவங்க மன் மன்னிக்கவும், வெற்றி வாய்ப்பை இழந்தவர்களுக்கு முன் கால் கட்ட பரிசாக கோப்பை வழங்கப்படுகிறது. தயவு செய்து அதனை பெற்றுச் செல்லுமாறு விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அன்பு தம்பி பதினாலு வெற்றி புள்ளிகளும், பாரதி பாய்ஸ் ஒன்பது வெற்றி புள்ளிகள்.
ம் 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 ஓட்டுப்போம். கலர்.
அடுத்து களம் எண் ஒன்றில் விளையாட உள்ள அணிகள் M M K C Vattakkattu Pudur, George brothers Kothamangalam. M M K C Vattakkattu Pudur, George brothers Kothamangalam. களம் எண் ஒன்று.
சதீஷ் மாமாவே தூக்கி வாரி போட்டாங்க.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி அன்பு தம்பிக்கு. அன்பு தம்பி பதினைந்து வெற்றி புள்ளிகள், சென்னிமலை பத்து வெற்றி புள்ளிகள்.
களம் ஒன்றில் அன்பு தம்பி மீ மேட்டுப்பாளையம் பதினான்கு புள்ளிகள், பாரதி பாய் சென்னிமலை பத்து புள்ளிகள். அடுத்ததாக களம் ஒன்றில் தயாராக இருக்க வேண்டிய M M K C George brothers Kothamangalam.
வட்டக்காடு.
இவ்வாட்டத்தை தொடர்ந்து ஆடுகளம் இரண்டிலே களமிறங்க வேண்டிய அணிகள் A M K C C Gopi sports club Kothamangalam தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பதினாறாமா?
களம் ஒன்றில் அன்பு தம்பி பி மேட்டுப்பாளையம் பதினாறு புள்ளிகள், பாரதி பாய் சென்னிமலை பத்து புள்ளிகள். அதுல கேட்டு கடைசியே அடுத்த வருஷம் கண்ணீர் அஞ்சலி. சிறப்பான பிளேயருக்கு கோப்பையை வழங்கும் நம்ம ஜேம்ஸ் அவர்களுக்கு ஜார்ஜ் பிரதர்ஸ் கேடிஎம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பு சிறப்பு. களம் ஒன்றில் சிறப்பான ஆட்டம். அன்பு தம்பி பி மேட்டுப்பாளையம் இருபத்தி இருபத்தி மூன்று புள்ளிகள், பாரதி பாய் சென்னிமலை பத்து புள்ளிகள். அடுத்ததாக களம் ஒன்றில் தயாராக இருக்க வேண்டிய எம்எம்கேசி ஜார்ஜ் பிரதர்ஸ் களம் ஒன்றில் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்ததாக களம் ஒன்றில் எம்எம்கேசி வட்டக்காட்டுப்புதூர் ஜார்ஜ் பிரதர்ஸ் கொத்தமங்கலம் தயாராக உள்ளமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. களம் ஒன்றில் ஐந்து நிமிடங்கள் தான் உள்ளது. களம் ஒன்றிற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது எம்எம்கேசி ஜார்ஜ் பிரதர்ஸ்.
இருங்க, எங்க
களம் இரண்டில் கடைசி ஐந்து நிமிடம்.
ஹலோ.
ஏன்னா சீன பெருஞ்சோரை விட மோசமான நல்லா உட்கார வச்சுக்கிறீங்க முன்னாடி. எங்க தான் களத்துல உட்காந்து. களம் ஒன்றில் அன்பு தம்பி பி மேட்டுப்பாளையம் இருபத்தி ஐந்து புள்ளிகள், பாரதி பாய் சென்னிமலை பதினொன்று புள்ளிகள். கடைசி காலத்துல தேவைப்படும் ஆபத்துன்னு வர்றது.
அடுத்த ரவுண்ட் சொல்ல சொல்ல குப்பு ஏன் இப்படி பண்றீங்க?
சிறப்பு சிறப்பு. களம் ஒன்றில் சிறப்பான ஆட்டம். களம் ஒன்றில் கடைசி மூன்று நிமிடங்கள். களம் ஒன்றில் அன்பு தம்பி பி மேட்டுப்பாளையம் இருபத்தி ஆறு புள்ளிகள், பாரதி பாய் சென்னிமலை பன்னெண்டு புள்ளிகள்.
களம் ஒன்றில் கடைசி இரண்டு நிமிடங்கள்.
நைட் ஆட்டா நம்ம நைட் இங்கே என்ன போனோம்? ஆனால் நைட் இங்கே தானே.
களம் ஒன்றில் அன்பு தம்பி பி மேட்டுப்பாளையம் இருபத்தி எட்டு புள்ளிகள், பாரதி பாய் சென்னிமலை பதிமூன்று புள்ளிகள். Chennimalai time out.
அவனையும் மாற்றி.
சொல்லி சொல்லியே என் ஜோலி முடிச்சிருவீங்க. இதெல்லாம் தப்புங்க, இதெல்லாம் தப்புங்க, இதெல்லாம் தப்பு. களம் ஒன்றில் கடைசி ஒரு நிமிடம். களம் ஒன்றில் கடைசி ஒரு நிமிடம்.